ஹாய் நண்பர்களே, டாக்டர் அப்துல் கலாம் சொன்ன ரெண்டு சூப்பர் விஷயம் உங்க வாழ்க்கையை அப்படியே மாற்றி போட போகுது. இந்த ரெண்டையும் கத்துக்கிட்டா உங்களுக்கு தோல்வியே இல்ல. முதலாவது ரகசியம் இதுதான். சிந்திக்க தெரிந்தவனுக்கு ஆலோசனை தேவையில்லை. ஒரு பிரச்சனைனா அதை எப்படி சமாளிக்கணும்னு நீங்க முதல்ல யோசிங்க. மத்தவங்க சொல்றத அப்படியே ஃபாலோ பண்ணாம உங்க மனசும் மூளையும் சொல்றத கேளுங்க. நீங்க ஆழமா சிந்திச்சா வேற யாரும் கை காட்டி வழிநடத்த தேவையில்லை. நீங்க தான் உங்க பாதைக்கு தலைவன். துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்ல. கஷ்டங்கள் துன்பங்கள் வரத்தான் செய்யும். ஆனா அதை ஒரு பிரச்சனையா பார்க்காம ஒரு சவாலா பாருங்க. நீங்க தோற்று போனாலும் அந்த துன்பத்தை எப்படி சமாளிச்சீங்கிற அனுபவம் இருக்கே, அது ஒருபோதும் தோல்வி இல்ல. அதுதான் உங்களை அடுத்த வெற்றிக்கு தயார் பண்ணுது. சோ கலாம் ஐயா சொன்னது போல சிந்திங்க, சவால்களை சந்திங்க. உங்க வாழ்க்கையில தோல்வி என்பதே கிடையாது. கலாம் ஐயாவின் இந்த வார்த்தைகள் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல கலாம் வாழ்கன்னு சொல்லுங்க.